வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கோஸ் வெங்காய பக்கோடா. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் டிஃபன் வகையரா. அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்குறோம். அதாவது நம்ம செய்ய போகிறது வந்து கோஸ் வெங்காய பக்கோடா. அதுக்கு பாருங்கள், கோஸ் நல்லா நீள நீளமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்குறோம். வெங்காயமும் அதே மாதிரி தான் கொஞ்சம் நல்லா நீளமாக நறுக்கி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி தான் நறுக்கணும். இப்படி நறுக்கினா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சியும் பெருஞ்சீரகமும் சோம்பு இது ரெண்டும் அரைக்கணும். கார்லிக் வந்து ஒரு நல்லா ஒரு பத்து பன்னெண்டு பல் வந்து தோலோடு தட்டி வச்சுருக்குறோம். கருவேப்பிலை கலக்கிறதுக்கு மாவுக்கு வந்து கடலை மாவு ரெண்டு கப், பச்சரிசி மாவு முக்கால் கப், கார்ன்ஃப்ளோர் சோள மாவு ஒரு அரை கப். இது தவிர உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி. பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தனி மிளகாத்தூள் தான் ஒன்றரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். நம்ம மாவு கலந்துக்கிட்டு வேணால் உப்பு வரப்பு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்குறோம். அதில் வந்து இந்த நறுக்கி வச்ச முட்டைக்கோஸ், வெங்காயம் அதெல்லாம் நல்லா ஒரு மாதிரி பிசைஞ்சு விடணும். நல்லா நம்ம மெல்லிசாக நறுக்கி வச்சுருந்தா கூட நம்ம அதில் போடுறப்போ கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும். இஞ்சியும் சோம்பும் அரைச்சிருக்கோம். அதில் ரெண்டே ரெண்டு உப்பு போட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு டிப்ஸ் வந்து நானே அதை இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு உப்பு போட்டு சேர்த்து அரைச்சோன்னா கசக்காமல் இருக்குமா, அது அந்த க கசப்பு தட்டாதுன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ரொம்பலாம் நைஸெல்லாம் அரைக்கல, தண்ணி ஊற்றியும் அரைக்கல. அப்படியே நல்லா நாலு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது கடலை மாவு. அதை போடுறப்பவே ஒன்று ஒன்றே அப்படியே கலந்து விடுறப்போ அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரம் எல்லாமே அதில் சேர்ந்துடும். ஒரு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்குறோம். இது கொஞ்சம் நல்ல பெரிய பச்சை மிளகாய். அது வந்து நல்லா குறுக்க ஒருக்கா நறுக்கி அப்புறம் ஒரு ஒரு இன்ச் ஒரு இன்ச் நீளத்தில் நறுக்கியிருக்கோம். விதையெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பச்சரிசி மாவை கலந்துடலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் எல்லா மாவையும் முதல்ல ஒன்றா கலந்துட்டு கூட அதுக்கப்புறம் கலக்கலாம். இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால நாங்கள் ஒவ்வொரு மாவாக கலக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் கலக்கலாம். நல்லா ஒட்டணும் அந்த இதில். நம்ம அந்த கலந்து விடுறப்போ அந்த வெங்காயத்தில் அந்த கோஸ்லாம் நல்லா அது வந்து கோட்டிங் ஆகணும். அடுத்தது கார்ன்ஃப்ளோர் போட்டுடலாம்.
நல்லா கலந்தாச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற காரம், உப்பு, காரம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். பார்க்க காரம் கொஞ்சமாக இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனால் சரியாக இருக்கும். இதுக்கு போதும். இல்லை எங்கள் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கூட தான் சாப்பிடுவீங்கன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. மேற்கொண்டு ஒரு அரை கப் தண்ணி தொளிச்சிருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பக்கோடா வராது, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் இந்த பக்குவத்தில் உதிர உதிர இருக்கணும். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு, நம்ம இதை போட்டு எடுக்க வேண்டியது தான். இப்படி நல்லா உதிர உதிர போட வேண்டியிருக்கும். சேர்ந்துடாமல் அப்படியே அதை கையில் எடுத்து ஒரு கை எடுத்திங்கன்னா அதை நல்லா உதுத்து உதுத்து போட்டு விட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துடும். போட்டோடனே திருப்ப வேண்டாம். கொஞ்சம் அது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு அதை கொஞ்சம் உதுத்து விடணும். எப்படினாலும் நம்ம என்ன தான் நம்ம பரவலாக உதுத்து போட்டிருந்தா கூட கொஞ்சம் திரும்ப வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா பிரித்து விட்டிங்கன்னா நல்லா பிரிஞ்சிரும். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. அந்த சலங்கை கொதி நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்கள்.
கிண்டி கிண்டி விடணும்.
இன்னும் கொஞ்சம் அந்த சலங்கை கொதி இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா அழகாக வெந்துருச்சு. எடுத்து நல்லா ஒரு பேப்பர் டவல் வச்சு அதில் வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கருவேப்பிலையை வந்து அப்படியே அந்த எண்ணெயோடு போடுறாங்க. ஒரு கரண்டியில் வச்சு அப்படியே பொரிக்கிறாங்க பாருங்கள். இது பொரித்து அது மேலே வைக்கிறப்போ நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நான் பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வச்சு எடுக்கிறேன். அழகாக பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சுவையான கோஸ் வெங்காய பக்கோடா தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே நமக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த கருவேப்பிலை பொரித்து வச்சுருக்கிறது. இது ஒரு டூ டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.